திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பிடித்த மாணவிக்கு அந்த பள்ளியின் தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள், அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் ஆகியவர்கள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கைதட்டி ஆரவாரம் செய்து அந்த மாணவியை உற்சாகத்துடன் வரவேற்றனர். பாரத் வித்யா பவன் பள்ளியில் ஓவியா. palani மாணவி +2 தேர்வில் 599 மதிப்பெண் பெற்று சாதனை. தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் palani பாரத் வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வரும் மாணவி ஓவியா அஞ்சலி +2 தேர்வு முடிவில் 600க்கு 599 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ், கணக்கு பதிவியல், வணிகவியல், பொருளியல், கணினி பயன்பாடு பாடங்களில் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். ஆங்கில பாடத்தில் 93 மதிப்பெண் பெற்றுள்ளார். மாணவி ஓவியா அஞ்சலியை பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இனிப்பு வழங்கி பாராட்டினர். ஓவியா அஞ்சலி படித்து ரிசர்வ் வங்கியில் பணியாற்ற விரும்புவதாக தெரிவித்தார். பள்ளியில் தனக்கு ஆசிரியர்கள் நன்கு ஒத்துழைப்பு கொடுத்து கற்றுக் கொடுத்ததன் காரணமாக 599 மதிப்பெண் பெற்றதாகவும், 10ஆம் வகுப்பில் 11ஆம் வகுப்பு படிக்கும் முதல் மதிப்பெண் பெற்றதாகவும் தெரிவித்தனர். ஓவியா அஞ்சலி.
இதெல்லாம் வந்து நீங்கெல்லாம் இல்லாம கண்டிப்பா மாட்டேன்.
Nearly 45 மேல 500.